ஒருங்கமைந்த இரு சமன்பாடுகளை தீர்த்தல் பார்த்தோம் இல்லையா? நேரிய இரு சமன்பாடுகளை தீர்த்தல், நேரிய சமன்பாடுகள். அதுல வந்து மூணாவது முறை. முதல் முறை என்ன பார்த்தோம்? யாராவது சொல்லி பார்க்கலாம். முதல் முறை என்ன பார்த்தோம்? முதல் முறை பிரதியிடல். ஒன்னாவது பிரதியிடல் முறை. பிரதியிடல் முறை, அது இங்கிலீஷ்ல சப்ஸ்டிடியூஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம்.
நீக்கல் முறை.
ரெண்டாவது என்ன அப்படின்னா நீக்கல் முறை.
நீக்கல் முறை.
நீக்கல் முறை, எலிமினேஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது தான் இப்ப பார்க்க போறது குறுக்கு பெருக்கல் முறை. மூணு முறையில எந்த முறையில நீங்க போட்டுக்கலாம். சப்போஸ் எக்ஸாம்ல கேட்டு இருந்தா என்ன கேட்டிருந்தா, பிரதியிடல் முறையை தீர்க்க அப்படின்னா பிரதியிடல் முறையை தான் தீர்க்கணும். நீக்கல் முறையை தீர்க்க அப்படின்னா நீக்கல் முறையை தான் தீர்க்கணும். குறுக்கு பெருக்கல் முறையை தீர்க்க அப்படின்னா அந்த முறை தான் தீர்க்கணும். ஆனா எக்ஸாம்ல மேக்சிமம் என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் தீர்க்க தான் கொடுத்திருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க?
தீர்க்க.
வெறும் தீர்க்க. இப்ப தீர்க்கனா உனக்கு எது ஈஸியா இருக்கோ அந்த முறையில என்ன பண்ணலாம், நீ தீர்க்கலாம்.
தீர்க்கலாம்.
புரியுதா? எது ஈஸியா இருக்கோ அந்த முறையில. அது முறையில மூணாவது குறுக்கு பெருக்கல் முறையை தீர்வு காணுதல், solving by cross multiplication method. கூடவே அந்த இங்கிலீஷ் வார்த்தை தெரிஞ்சுக்க, பெரிய வகுப்பு போனா அதெல்லாம் பயன்படும். இதுல ரெண்டு விதமான சமன்பாடு எடுத்திருக்கீங்க. ரெண்டு சமன்பாடுகள், a1x plus b1y plus c1 is equal to 0 முதல் சமன்பாடு. ரெண்டாவது சமன்பாடு a2x plus b2y plus c2 is equal to 0 ரெண்டாவது சமன்பாடு. இப்போ குறுக்கு பெருக்கல் முறையில எப்படி பெருக்குது, எப்படி வந்து இதை தீர்வு காணுது அப்படின்னு பார்க்கலாம். அது ஒரு முறை இருக்கு. இப்போ அந்த அம்புக்குறி போட்டுருக்க பாருங்க, இது ஞாபகத்தில் வச்சுக்க. என்ன அர்த்தம் அப்படின்னா இங்கிருந்து தான் ஆரம்பிக்கணும்னு அர்த்தம். அதாவது ரெண்டாவது உறுப்பின் கெழுவிலிருந்து ஆரம்பிக்கும், ரெண்டாவது உறுப்பிலிருந்து ஆரம்பிக்கும். அப்ப என்ன எழுதணும் அப்படின்னா அதோட கெழுக்கள் எழுதணும். என்ன எழுதணும்? மாறிகளை விட்டுடணும். இங்க எக்ஸ் மாறி, இங்க என்ன மாறிங்க ஒய், இங்க மாறி இல்லாத ஒரு மாறி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
Y மாறி.
அப்ப என்ன பண்ணணும்? கெழுக்கள் மட்டும் எடுத்துக்க. ஆரம்பம் எங்கணும், எங்க ஆரம்பிக்கணும்?
நடுவுல.
எங்க ஆரம்பிக்கணும்? இங்க ரெண்டாவது உறுப்புல, ரெண்டாவது உறுப்புல ஆரம்பிக்கணும். அப்ப எதுவுமே கெழுக்கள் என்னன்னு பார்த்தா B1 B2 எழுதிட்டேன், B1 B2 எழுதிட்டேன்.
B2.
அடுத்த உறுப்பு போனோம்,
C1.
என்ன இருக்கீங்க? C1 C2 எழுதிட்டேன்.
C2.
இது முடிச்சிட்டு பிறகு இங்க வரும் A1.
A1. A2.
எங்க ஆரம்பிச்சோமோ அங்கதான் முடிக்கணும், இங்க வந்து முடிக்கணும்.
B1 B2.
B1 அம்புக்குறியில ஆரம்பிக்கணும், மறுபடியும் அங்கே வந்து முடிக்கணும்.
B. அதான்.
சுழற்சி முறை.
புரியுதா இல்லையா? B1 B2 C1 C2 A1 A2 B1. இப்போ இங்க கோடு போட்டுங்க, 4x எழுதிங்க, இங்க y, இங்க ஏன்னா முதல் உறுப்பு என்ன இருக்கு?
Y. X.
X. ரெண்டாவது உறுப்புல என்ன இருக்கு?
Y.
Y மாறி.
அங்க எதுவுமே இல்லைன்னா ஒன்று.
கடைசியில மாறி கிடையாது, அதனால 1 போட்டு. புரியுதா? இப்ப எப்படி குறுக்கு பெருக்கல் முறையில முதல்ல என்ன இருக்குங்க?
Sir.
X இருக்கு.
X
X by X வகுத்தல் நம்புக்குறி பாத்துங்க, B1 பெருக்கல் C2, B1 மேல இருந்து கீழே பெருக்கணும், அதே மாதிரி இங்க
பெருக்கல் C2.
மேல இருந்து
இருந்து
கீழ
கீழ இருந்து மேல,
பெருக்கணும், இதுல இருந்து இதை கழிக்கணும்.
இருந்து மேல போ.
புரியுதா இல்லையா?
கீழே வந்து பெருக்கணும்,
மேல் பக்கமா போற அம்புக்குறிய பெருக்கி கழிக்கணும், பெருக்கி B1 பெருக்கல் C2, B1 பெருக்கல் C2 minus B2 பெருக்கல் C1, B2 பெருக்கல் C1.
மேல இருந்து கழிக்கணும். C2. C1.
புரியுதா பாரு?
Sir.
Is equal to இது எதுக்கு சமமா இருக்குன்னா y by, அதாவது y by C1 A2 C1 A2.
Yes sir. C1 A2.
நீ ஆர்டரா இருந்தாலும் எழுதிக்கலாம். எப்படி எழுதிக்கலாம்? முதல்ல A2 C1
C1
C1.
எழுதிக்கலாம். A2 C1 minus C2 A1 A1 C2 எழுதிக்கலாம்.
C1. A1.
A1 C2 is equal to 1 ங்கிற 1 by என்ன வரும்?
A1 C2.
A1 B2 minus
B2. A2 A2 B1.
B1 A2 B1.
B1.
அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த விகிதம் வந்து இதுக்கு சமமா இருக்கும், இந்த விகிதமும் சமமா இருக்கும், சமப்படுத்தும், சமமா இருக்குன்னு அர்த்தம்.
இதுக்கு சமமா இருக்கும்.
புரியுதா? இதுக்கு இது சமமா இருக்கும், இதுக்கு அப்போ இதுக்கும் இது சமம், இதுக்கும் இது சமம்னா இது ரெண்டும் சமமா இருக்குமா?
இது சமமா இருக்கும்.
புரியுதா இல்லையா? இதுக்கும் ஒரே மதிப்பு, இதுக்கும் ஒரே மதிப்புனா இது ரெண்டுமே
ஒரே மாதிரி.
சமமா.
சமம். அதனால எல்லாமே சமம். புரியுது? புரியுதா? இதை வச்சுட்டு இதுல இருந்து எக்ஸ் மதிப்பு என்ன, y மதிப்பு என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது. இப்படியே பார்த்தா கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்கும், கணக்கு போட்டோம்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். புரியுதா? இதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ கணக்கு போடணும்.
போடலாம்.
புரியுதா? சரி, இதை பயன்படுத்தி கணக்கு, இந்த முறையை பயன்படுத்தி குறுக்கு பெருக்கல் முறையை பயன்படுத்தி ஒரு கணக்கு பார்க்கலாம். 45வது குறுக்கு பெருக்கல் முறையை பயன்படுத்தி தீர்வு காண்க. ரெண்டு சமன்பாடு கொடுத்திருக்காங்க. புரியுதா? இந்த ரெண்டு சமன்பாட்டையும் குறுக்கு பெருக்கல் முறையில என்ன பண்ணோம்? கண்டுபிடிக்க. எக்ஸ் ஒய் என்ன மதிப்பு தீர்க்க அப்படின்னு என்ன அர்த்தம்? எக்ஸ் ஒய் கண்டுபிடிக்கணும். புரியுதா? எக்ஸ் என்ன y என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். இப்போ கொடுக்கப்பட்டுள்ளது 3x - 4y 10, 4x + 3y 5.
Y equal to 5.
ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கும் போது எப்படி இருக்கணும்? இது எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரணும். A1x plus b1y plus c1 equal to 0, a2x plus b2y plus c2 is equal to எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரணும். இந்த பக்கம் 0. அப்ப அதே மாதிரி இதுவும் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம். இதுல இருந்து 3x minus 4y plus 10 அந்த பக்கம் கொண்டு வந்து என்ன ஆகும்?
3 மைனஸ்
மைனஸ் 10 வரும். Is equal to 0.
0.
அடுத்தது 4x plus
plus 3
3y plus 5
minus
minus 5 மாறும். Is equal to 0.
equal to 0.
சமன்பாடு 1.
1 2.
சமன்பாடு எங்க இருந்து ஆரம்பிக்கணும்?
நடுவுல சார்.
நடுவுல ரெண்டாவது உறுப்பு சொல்லு.
ரெண்டாவது இதுல ரெண்டாவது
புரியுதா இல்லையா?
சார்
ரெண்டாவது x முதல்ல, ரெண்டாவது y உறுப்பு, y உறுப்புல இருந்து ஆரம்பிக்கும்.
உறுப்புல
அப்ப இது கெழு மட்டும் எடுத்து எழுதணும். கெழு என்ன பாருங்க,
மைனஸ் 4
மைனஸ் 4 பிளஸ் 3.
3
நெக்ஸ்ட்
மைனஸ் 10 மைனஸ் 5
10 மைனஸ் 5. நெக்ஸ்ட் 3 4.
3 4
அடுத்தது
மைனஸ் 4 பிளஸ் 3
மைனஸ் 4 3. அப்ப இங்க என்ன எழுதணும்? ஃபர்ஸ்ட்
X Y 1 1.
இங்க 1. புரியுதா?
Yes sir.
குறுக்கு பெருக்கல் முறையில x by minus இந்த மைனஸ் என்ன ஆகும்?
Plus
4 5 4 5 பெருக்கல்ல 4 5 எவ்வளவு? 20. 20 சொன்னேன். 4 5 20. நெக்ஸ்ட் பிளஸ் இன்டு மைனஸ். எடுத்தோடனே மைனஸ் போட்டுக்க. எடுத்தோடனே என்ன பண்ண?
minus
கழிக்கணும் இல்லையா? மைனஸ் போட்டுக்க. பிளஸ் இன்டு மைனஸ் மறுபடியும் மைனஸ் வருது, அதனால பிராக்கெட் போட்டு.
minus
புரியுதா? 3 10 எவ்வளவு?
30
30. Is equal to y by plus into minus minus 10 4 40.
minus
Minus போட்டு உடனே plus into minus minus bracket 5 3 15 is equal to ஒண்ணுங்க இல்ல.
minus 15 1
புரியுதா? 3 3 எவ்வளவு? 9 மைனஸ். புரியுதா? எடுத்தோடனே மைனஸ் போட்டுக்க. அடுத்தது பிளஸ் இன்டு மைனஸ், இன்னொரு மைனஸ் வந்ததுனால பிராக்கெட் போட்டு மைனஸ் 4 4 16.
மைனஸ் 16.
புரியுதா?
சார் அங்க மேல கீழே போடுங்க.
புரியல.
இங்க போடணும். புரியுதா பாரு? X by 20 minus into minus என்ன ஆகும்? பிளஸ் பெருக்கல் plus equal is equal to y by minus 40 minus into minus plus 15 is equal to 1 by 9 minus into minus plus 16. புரியுதா பாரு? அடுத்தது x ங்கில 20 கூட்டல் 30 எவ்வளவு? 50. Y by 40ல 15 percent எவ்வளவு? 25. என்ன 25? 25 is equal to 1ங்கில 20. இப்போ இது ரெண்டா பிரிக்கலாம். எதா என்ன பிரிக்கலாம்? இது இதுக்கு சமம், இது புரியுதா? Therefore x by 50 is equal to 1 by 25 மற்றும் y by minus 25 is equal to 1 by 25. X தேவை நமக்கு. X is equal to 50 வகுத்தல் அந்த மாதிரி என்ன ஆகும்? பெருக்கலாம். 50 by 25. 25 ஒரு முறை, 25 ரெண்டு முறை. X is equal to புரியுதா? Y is equal to minus 25 வகுத்தல் இருக்கு, அந்த மாதிரி போனா பெருக்கலாம். வரும். மைனஸ் 25 by 25 25 வகுத்தா ஒரு முறை. அப்போ minus y is equal to 1, minus 1. Therefore தீர்வுகளாவன x is equal to 2, y is equal to minus 1. புரியுதா? இப்ப அதை பிரதிட்டு பார்த்தா சரியா வரும், சரியா இருக்கும். புரியுதா? X க்கு 2 y க்கு minus 1 போட்டு பாரு. X க்கு 2 போட்டா 3 2 6. இங்க மைனஸ் 1 போட்டா மைனஸ் பிளஸ் 6 பிளஸ் 4 10. 10 மைனஸ் 10 எவ்வளவு? 0 வந்துச்சு. புரியுதா? அப்ப நீ போட்டது சரி பார்த்தல். ஒண்ணு மட்டும் பார்த்தலாம். சரி பார்த்தல் 3x minus 4y minus 10 is equal என்ன வரணும்? 0 வரும். 3 பெருக்கல் x எவ்வளவு? 2 மைனஸ் 4 பெருக்கல் y எவ்வளவு? மைனஸ் 1 மைனஸ் 10 is equal 3 2 எவ்வளவு? மைனஸ் மைனஸ் பிளஸ் 4 1 4 மைனஸ் 10 6 பிளஸ் 4 எவ்வளவு? 10 மைனஸ் 10 எவ்வளவு? 0 வந்துச்சா? போட்டது சரிதான். ஓகேவா? புரிஞ்சுச்சா?